அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. பாடி வருவோர்க்கு இன்பம் கூடி, பாடி வருவோர்க்கு இன்பம் கூடி, பாவமெல்லாம் போகும் பறந்தோடி, பாவமெல்லாம் போகும் பறந்தோடி. ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. சூடிடுவோம் உனக்கு முத்து கிரீடம், சுந்தரேசனுக்கு போதித்தாய் நீ பாடம். சூடிடுவோம் உனக்கு முத்து கிரீடம், சுந்தரேசனுக்கு போதித்தாய் நீ பாடம். நாடி வந்தோம் நின் புனித கூடம், நாடி வந்தோம் நின் புனித கூடம். செந்தில் நாதனுன்னால் மறைந்ததெங்கள் மூடம், செந்தில் நாதனுன்னால் மறைந்ததெங்கள் மூடம். ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. பாடி வருவோர்க்கு இன்பம் கூடி, பாவமெல்லாம் போகும் பறந்தோடி. ஈடில்லா கருணை பொங்கும் தூயா, இருளை வெளி துரத்திடும் சகாயா. ஈடில்லா கருணை பொங்கும் தூயா, இருளை வெளி துரத்திடும் சகாயா. கேடினை களையும் கார்த்திகேயா, கேடினை களையும் கார்த்திகேயா. கேசவன் மருகனான நேயா, கேசவன் மருகனான நேயா. ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. பாடி வருவோர்க்கு இன்பம் கூடி, பாவமெல்லாம் போகும் பறந்தோடி, பாவமெல்லாம் போகும் பறந்தோடி. ஆடி வரும் காவடிகள் கோடி, ஆறுமுகா உன்னாலயத்தை நாடி. நன்றி, வணக்கம்.